வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான வெஜ் salna ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த Parrotaக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். empty salna நல்லா வந்து Parrotaவில் போட்டு ஊற வச்சு நம்ம அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, 2 துண்டு பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், மிளகு, கொஞ்சமாக சீரகம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம தனியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ அரைக்க போகிறதுனால அதோடையே சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இது எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமாவும் நம்ம வந்து அரைக்கலாம். டைரெக்டாக இந்த மாதிரியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சு அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இல்லையா, அதுதான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, 2 துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கல்பாசி, லவங்கம், 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செய்யும்போதே பார்த்திங்கன்னா வீடே மணக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இட்லிக்கு தோசைக்கெலாம் கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நம்ம வந்து அந்த பேஸ்ட் மாதிரி அரைக்கும் போதே நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்ததுனால அதுவே நமக்கு வந்து கிரேவி திக்னஸ் கொடுக்கும். அதனால் நிறைய வெங்காயம் சேர்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் இதோடு சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த கிரேவிக்கு இந்த வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கறதே. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நம்ம வந்து தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஒரு 6-7 முந்திரியும் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்த பேஸ்ட்டையும் நம்ம இந்த கிரேவியோடு சேர்த்துடலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து முந்திரி சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கெட்டி ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்து உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரெஷர் குக்கரில் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அட்டகாசமான empty salna ready ஆயிடுச்சு. அவ்வளோதான். குக்கர் வந்து ஒரு 4 விசில் நம்ம விட்டுடலாம். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து ரொம்பவே சூப்பராக அப்படியே மணக்க மணக்க இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இப்போ திரும்ப வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு வந்து இந்த empty salna ready. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாவோட ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன். இப்போ நம்ம இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இப்போ மேலே சும்மா வந்து கொத்தமல்லி தூவி நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குவிக்காக செஞ்சிடலாம் நம்ம. இந்த சூப்பரான வெஜ் சால்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பரோட்டாவோட தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா லேயர் லேயராக சாஃப்டான பரோட்டா ரெடியாக இருக்குது. இது கூட அப்படியே அந்த சால்னாவை ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியது தான். வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்பவே பர்ஃபெக்டான காம்போ பரோட்டா கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி ஒரு அட்டகாசமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.